ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ நம்ம இன்னைக்கு என்ன கீரையை பற்றி பார்க்க போகிறோம்?
இப்போ மூக்கிரட்டை கீரையை பற்றி பார்க்குறோம்.
சரி.
மூக்கிரட்டை கீரை என்பது ஒரு உயர்தரமான ஒரு மூலிகை.
ஆ
தற்காலத்தில் நிலவி வருகின்ற அந்த சிறுநீரக பிரச்சனைக்கு இது ஒரு முதன்மையான மருந்து. இந்த இலையிலோட இலையை ஒரு கைப்பிடி, ஒரு இருபது கிராம் கருஞ்சீரகம், ஒரு பத்து கிராம் அளவுக்கு குச்சி வேர், இது மூன்றையும் எடுத்து சிதைத்து ஒரு அரை லிட்டர் நீரை வந்து இரநூறு மில்லியாக கொதிக்க வச்சு அதை வடிகட்டி மூன்று வேளை ஒரு முப்பது முப்பது மில்லி அளவு குடிச்சிட்டு வரணும். தொடர்ந்து ஒரு மூன்று நாள் குடிச்சிட்டு நிறுத்திடணும். பிறகு ஒரு மூன்று நாள் கேப் விட்டு மறுபடியும் மூணு நாள் இதே போல் ஒரு மூன்று முறை செய்தாக்கா இயங்காத சிறுநீரகம் இயங்கும். கிட்னி பாதிப்பு முற்றிலும் குணமடைகிறதுக்கு முழுமையான வாய்ப்பு இருக்குது.
இப்போ டயாலிசிஸ் பண்ணுறாங்களா அவங்க செய்யலாமா செய்யலாமா ஐயா அதை நீங்கள் சொல்கிறதா?
இந்த ரத்தத்தை சுத்திகரித்தாதான் அந்த சிறுநீரகம் இயங்கும்னு ஒரு அதாவது ஆங்கில மருத்துவத்தினுடைய மரபு அது. அதை வந்து அந்த டயாலிசிஸ்ங்கிறது அவசியம் இல்லாமலே போயிடும். நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு மூணு முறை சாப்பிட்டாக்கா இயற்கை முறையில் எந்த விதமான அதாவது வந்து பக்க விளைவும் இல்லாத ஒரு முறை இது. பழங்காலத்திலிருந்து இது கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு முறை இது.
இல்லை, இது தொடர்ந்து கடைப்பிடிக்கணுமா எப்படி? இது நீங்கள் மாதத்துக்கு கணக்கா எப்படி?
அதான் அதாவது இப்போ இப்போ ஆங்கில மருத்துவத்தில் கிரியேட்டின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நம்பர் சொல்கிறாங்க, எட்டு ஆறு பன்னெண்டு இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் மூணு வேளைன்னு சொல்கிறீங்க.
அதை வந்து இதை ஒரு மூணு முறை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை நீங்கள் சோதனை பண்ணாக்கா அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சி வந்துடும். இது மாதிரி ஒரு மூணு முறை சாப்பிடணும். மூன்று நாள் சாப்பிட்டுட்டு மூன்று நாள் இடைவெளி விட்டு மூன்று நாள் சாப்பிட்டு மூன்று நாள் இடைவெளி விட்டு மூன்று முறை இது மாதிரி சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு அது முழுமையான குணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்து இதனுடைய வேர் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த வேரை மட்டும் எடுத்து ஒரு பத்து கிராம் அல்லது இருபது கிராம் அளவு எடுத்து அதை ந நல்லா தட்டி ஒரு துண்டு சுற்றி அதோடு சேர்த்து தட்டி போட்டு ஒரு கால் லிட்டர் தண்ணியை ஒரு நூறு மில்லியா சுண்ட வச்சுக்கணும். அந்த நூறு மில்லியா சுண்ட வச்சு அதை காலை வெறும் வயிற்றில் ஒரு ஐம்பது மில்லி, மாலை வெறும் வயிற்றில் ஒரு ஐம்பது மில்லி தொடர்ந்து ஒரு மூன்று நாள் எடுத்துக்கிட்டாக்கா இடுப்பு வலி இல்லாமல் போய்விடும். இந்த இடுப்புக்கு உள்ள பலத்தை கொடுக்குற ஒரு ஆற்றல் இந்த வேருக்கு மிகவும் அதிகமாக இருக்கிறது.
சரி, மூக்கிரட்டையை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துறீங்க. இதை பார்த்து மக்கள் பயன்பெறட்டும். நன்றி.